சேது,
அப்பத்தா,
ஐயா, என்னையா ஆச்சு? எதுக்கு ஏப்ப கண்ணை கசக்கிட்டு இருக்க? ஆ? ஐயா, என்ன ஆச்சியா?
அப்பாவுக்கு தெரியாம இந்த விஷயத்த பண்ணது தப்புதான், அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக அப்பா என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசாம என்னை ஒதுக்கி வச்சுட்டா.
அப்படிலாம் சொல்லாதய்யா.
நான் என்ன பத்தா பண்ணுவேன்? சத்தியமா சொல்ற அப்பத்தா, நான் அப்பாவுக்கு தெரியாம எதையும் செய்யணும்னு நினைக்கவே இல்லை அப்பத்தா. இத பத்தி அப்பா கிட்ட சொல்லும் தான் வந்தேன். ஆனா அதுக்கான சூழ்நிலை கூட அன்னைக்கு சரியா அமையல அப்பத்தா.